Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கிராமத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். அதுக்கு போகிற வழியெலாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த ஊரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். இன்றைக்கி இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு சுவாரஸ்யமான வீடியோ. வாங்க, போக போக அந்த ஊர் எது, அந்த கிராமம் எது, என்ன வரலாறு அப்படின்னு பார்ப்போம். நம்ம நெருக்கி வந்துட்டோம். சிவகங்கையிலேருந்து மானாமதுரை வந்து பார்த்திபனூர் வழியாக போகிறோம். இந்த ஊரை பார்த்தீங்களா? பேருக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சுற்றி பசுமையாக சுற்றி பசுமையாக இருக்குது ஊர். இப்படி இருக்கணும் ஊர்லாம் எப்போவுமே. இந்த மந்த் என்ன உங்களுக்கு விலை வெள்ளாமை போடுறதுக்கான மந்த்து. இப்போ போட்டால் தான் ஜனவரி மாதம் அறுவடை செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்படி ஒரு ஊர் நல்ல நெருக்கி நம்ம கிட்டக்க வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தொலைவு தான் இருக்குது. நம்ம போயில அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்குவோம். என்னடா ஊர் பேரே சொல்லாமையே சொல்லிக்கிட்டு இருக்கானே நினைக்கிறீங்களா? பார்ப்போம், வந்துருச்சு வாங்க.
குடிச்சிடலாம்.
நம்ம வந்து முருகனின் ஏழாம் படை வீடு அதுக்கு போய்கிட்டு இருக்கோம். அடுத்து வந்து எல்லா தலைவர்களும் வந்தனால வரவேற்பு தோரணையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நேற்று வந்து பொதுமக்களுக்கு இந்த பாதை அனுமதி கிடையாது, பொதுமக்களுக்கு இன்னொரு பாதை இருக்குது. அந்த அந்த பக்கத்து நான் வரையில காட்டுறேன் உங்களுக்கு.
பழைய காய்கறி
எல்லா தலைவர்களும் போகிறனால ஸ்பெஷலாக இந்த பாதை இறக்கி வாழை மரம்லாம் வச்சு, ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஊரோட பேர் மாதிரி இந்த ஊரும் அப்படி இருக்கும். பாருங்கள், ஊரை பார்த்தா வெள்ளாமை ஓடிக்கொண்டு இருக்கிறது. பயிர் பயிர் நட்டிருக்காங்க. இன்னும் ரெண்டு மாதம் ஆகும் அறுவடைக்கு. தமிழ்நாடே வருஷத்தில் ஒரு நாள் அக்டோபர் முப்பது இங்கே தான் இருக்கும். அப்படி ஒரு ஊர் இந்த ஊர். நம்ம வரலாற்று தேச தலைவரோட ஊர். நேற்று ஃபங்க்ஷன் முடிஞ்சனால க்ளீனிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பூ போல கீழே விழுந்து
க்ளீனிங் வாழை இலையெல்லாம் ஒதுக்கிக்கிட்டு வழி விட்டுக்கிட்டு நிறைய பந்தல் மேடைகள், விழா மேடைகள்லாம் நிறைய அமைச்சிருப்பாங்க போல்.
என்ன கட்டுறாங்க?
அதெல்லாம் கலட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கெல்லாம் நிறைய மண்டபங்கள் நிறையா இங்கே இருக்குது. கல்யாண மண்டபங்கள் இந்த ஊரில் நிறையா இருக்குது. இது அன்னதானம் போடக்கூடிய இடம் போல். அந்த Sethuraman Meenakshi mission hospital owner போடுற இடம் போல்.
எங்கதான் போயிட்டு இருக்கு? குளிக்க பண்ண எங்கதான் போயிட்டு இருக்கு? குளிக்காம எப்படி போறது?
சரண இது ஏடிஎம்கே சார்பாக நிறையா ஊர் முழுக்காவே இது திருவிழாதே.
ஏற்கனவே ஒரு தடவை இங்கே வந்திருக்கோம், பட் அந்த ரூட் எனக்கு தெரியல. சரி, முன்னாடி ஒருத்தர் போகிறாரு, அவர் அங்கே தான் போகிறாரு போல், அப்படியே ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்கோம். நல்ல கூட்டம் கூட்டமாக ஜனங்கள்லாம் வரது வராங்க. இன்னும் இன்றைக்கி வந்து இது நாலாவது நாள் நினைக்கிறேன். அப்படி இருந்து இவ்வளோ ஜனங்கள் வந்து உட்காந்துருக்காங்க கூட்டம் கூட்டமாக. தங்களோட குல தெய்வங்களை பார்க்குற மாதிரி, குல தெய்வம் தான் சொல்லப்போனால். அப்படி ஒரு சந்தோஷத்தோட மக்கள் ஆர்ப்பரித்து இங்கே வராங்க. இது ஆக்சுவலாக நான் சொன்ன மாதிரி முருகரோட ஏழாவது படை வீடு, அந்த மாதிரி அனைத்து சமூக மக்களும் இங்கே வராங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அதிசயமான ஒரு உண்மை. எல்லாருமே ஃப்ரீயாக இருக்கிறப்ப இந்த மாதிரி இடத்துக்குலாம் வாங்க. இது வந்து ஐயா அவங்க வாழ்ந்த வீடு. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா அப்படியே நம்ம ஐயாவோட திருவுருவச் சிலைக்கு பேக் சைடு. இது வந்து பேக் சைடு. அப்படியே திரும்பினீங்கன்னா ஐயா வீடு இருக்குது. இங்கேயும் நிறைய மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு ஜாலியாக அந்த ஐயாவோட நினைவுகளை சுமந்துட்டு போகிறாங்க. ஐயா அவர்களுடைய வீடு அந்த காலத்திலிருந்து அவங்க வாழ்ந்த ஒரு அற்புதமான அந்த பழைய வீடு. அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பரான அவரோட வீடுங்கிறப்ப அதுக்குள்ளே நம்ம இருக்கோம், அந்த வாழ்ந்த வீட்டில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதே ஒரு பெருமையான விஷயம். இதெல்லாம் வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. ஐயா அவர்களுடைய ஃபோட்டோ. மூவாயிரம் முப்பதாயிரம் அரிசிகளை கொண்டு தெய்வ திருமகனார் பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவர் அவர்களின் திரு உருவப்படத்தை வரைந்து உருவாக்கியவர் கலை இளமணி மதுராந்தகி டாக்டர் ஆஃப் மனோகரன் ராஜேஸ்வரி. கோயம்புத்தூர்லேருந்து அரிசி மூலியமாகவே இந்த ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. நிறைய வரவேற்பு மடல்லாம் நிறையா இருக்குது. வரவேற்பு மடல்கள் எல்லாமே பத்திரப்படுத்தி, இதெல்லாம் வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு.
படு.
கட் பண்ணு.
ஐயா வாருங்க, அவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு தங்கத்தில் தக தகதன்னு மின்னிக்கிட்டு அவ்வளோ ஜனங்கள் வராங்க. நல்ல தங்க போட்டு இன்னைக்கு, ஏன்னா இந்த தங்க உடை வந்து இன்னையோட போயிடும். கவர்மெண்ட் ஜெயலலிதா அம்மா கொடுத்தது இல்லை, அங்கே மட்டும்.
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க.
அங்கே மக்கள் வந்து சாமிக்கு வந்து பூக்கரகம் எடுக்கிற மாதிரி, மக்கள் வந்து சாமிக்கு பூக்கரகம் எடுக்கிற மாதிரி தேவருடைய உருவம் போட்டு ஒரு சிற்பமாக சாமியாக நினச்சி அவங்க தூ நல்லா அழகாக இது எல்லாமே அவரோட ஊர், அவரோட இடங்கள், அவருடைய கோயில், அவரோட முருகரோட பக்தர். அதனால் இங்கே திரும்புகிற இடம் பூரா மயிலோட அந்த உருவம் இங்கே இருக்குது. சொல்லப்போனால் மயிலே நான் நாங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரையில ரெண்டு மூணு மயில்லாம் இங்கே இருந்துச்சு. இப்போ எங்கே இருக்குது அந்த மயில் தெரியல. இங்கே ஒரு விநாயகர் கோயில் ஒன்று, முருகர் கோயில் ஒன்று இருக்குது. பால கணபதி, பாலமுருகன் அப்படின்னு ரெண்டு கோயில் இருக்குது. அங்கே நல்லா மக்கள் கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்காங்க அந்த இடத்துலலாம். அந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அவங்களோட அந்த நினைவு, அவங்க சென்ற இடங்கள், சந்தித்த இடங்கள், சந்தித்த மனிதர்களுடைய ஃபோட்டோலாம் இங்கே கொஞ்சம் நிறையா வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படி இந்த சைடு வந்து ஒரு கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பாங்க போல் வருஷம் வருஷம். அழகாக இருக்குது இடமே, சூப்பராக இருக்குது. இங்கே எத்தனை பேர் இந்த மாதிரி வந்திருக்கீங்க ஐயாவை பார்க்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். வராதவங்க தயவு செய்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் வந்துட்டு பார்த்துட்டு போங்க. பூ முத்துராமலிங்க தேவர் ஐயா திருக்கோவில்.
அவரோட வாழ்ந்த வீடுலாம் பின்னாடியே இருக்குது. பசும்பொன்னை சுற்றி வந்து நல்லா ஜக ஜோதியாக இருந்திருக்கும் போல் மூணு நாலு நாளைக்கு. சுற்றி கடைகள், நல்ல சர்பத்து கடை, இளநீ கடை, ஜிகர்தண்டா, ஐஸ்கிரீம், பெரிய பெரிய லைட்டிங், போக போலீஸோடைய சிறப்பு பாதுகாப்பு படைகள் அப்படின்னு நிறையா இருக்குது. நம்ம உள் வழியாக போயிட்டு இந்த வழியாக நம்ம வெளியில் வந்துடணும். வந்து திருப்பி நம்ம இந்த வழியாக கார் பார்க்கிங் போகலாம். இது இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கிறனால நாளைக்கு அப்படியே போயிடணும், இங்கிட்டு வரக்கூடாது.
போயிடுச்சா? இது என்னமோ பண்ணி விட போகுது. ஒளிஞ்சு.
ஊர் நம்ம அந்த கோயிலில் இருந்து ஊர் அப்படியே வந்தோம்னா அப்படியே வெளியில் வந்துடலாம்.
வெளியில இருந்தா எங்கம்மா போவோம்?
நல்ல ஊர். இங்கிட்டு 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 அங்கிட்டு நிறைய இடங்கள் இருக்குது. இங்கெல்லாம் செட்டுகள் நிறையா போட்டு அதெல்லாம் கலட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு கட்சியினரும் தனித்தனியாக போட்டு ஒரு மேடைகள் வச்சு பேசியிருப்பாங்க போல்.
குளிக்கலையா? குளிக்கலையா? கொடி நீ ஒண்ணு
நல்லா வயல், வெள்ளாமை இந்த இருக்குது. அந்த ஏதோ ஒரு குளம் மாதிரி ஒன்று இருக்குது, தெப்பக்குளம்,
அதான் குளிக்கிற இடம்.
ஊராட்சி மன்ற அலுவலகம். இதெல்லாம் நாளைக்கு நாளை கழித்து வந்து பார்த்தோம்னா வெறிச்சோடி போய் கிடக்கும்.
இந்த மீன் பிடிக்கிறது.
மூவேந்தர் முன்னேற்ற கழகம் அவருடைய அந்த இது. ஒவ்வொரு கட்சி சார்பாக ஒரு ஸ்டேஜ், திமுக சார்பாக ஒன்று, அப்படி ஒவ்வொரு கட்சி சார்பாகவும் ஒன்று ஒன்று. சரி, ஓகே. நம்ம பசும்பொன்னு ஊருக்கும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய நம்ம தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் முத்துராமலிங்க தேவர் ஐயா ஒரு இந்த நினைவிடத்தையும் பார்த்தோம். பார்த்துட்டு நம்ம அப்படியே கமுதி போகிறோம், சரிங்களா? அங்கே எதுவும் ஸ்பெஷலான இது இருந்துச்சுன்னா உங்களுக்கு அப்படியே காட்டுறேன், அடுத்த வீடியோவில் பாருங்கள். அதுக்கு வீடியோ முடிகிறதுக்கு முன்னாடியும் உங்களுக்கு ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லொக்கேஷன் காட்டுறேன், பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு ஊர். பசும் பொண்ணு விளையிறது பூரா பசு நெல் அப்படிங்கிற மாதிரி நல்லா வயலோரமாக ஆடுகள் மேய்த்து கொண்டு ஆழியாக அவ்வளோ ஒரு அழகான ஒரு ஓடைகளாக இருக்குது. இங்கே மட்டும் இல்லை, ரோட்டுக்கு அந்த பக்கமும் ஃபுல்லாக வந்து பச்சை பசேல்னு இருக்குது கண்ணுக்கு எட்டின தொலைவு வரைக்கும். கிராமங்கள்னாலே ஃபஸ்ட்டு நம்ம நினைவுக்கு வரக்கூடியது வயல்வெளிகள் தான். அப்படி ஒரு அழகான வயல்வெளியில் தான் நம்ம நிற்கிறோம்.